இன்னொன்று, அவங்களால வெளியில எதையுமே சொல்ல முடியல. இப்ப கல்பனா நாயக் அவர்கள் சொன்னது அதுதான். அவங்க எதுவும் வெளியில சொன்னாலும் அதுக்கான நடவடிக்கை எதுக்குமே இங்க நடக்கல.
பாதகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
உயிருக்கே ஆபத்தா இருக்கு. ஒரு பெண் காவல் உயர் அதிகாரிக்கே இந்த நிலைமை என்றால் மற்றவங்களை பத்தி நம்ம என்ன பேச வேண்டியிருக்கு? 2023 வந்து 313 இறப்புகள் காவல்துறையில நடந்திருக்கு. அதுல 46 வந்து சூசைட், அதற்கப்புறம் ஒரு 52 வந்து ஆக்சிடென்ட், அப்புறம் ஒரு 10-20 ஹார்ட் அட்டாக், இப்படி போயிருக்கு.
ஓகே.
நிறைய காவலர்கள் வந்து மிக அழுத்தத்துக்கு ஆளாகிறார்கள். 2023 ஒரு IPS officer Vijayakumar தற்கொலை பண்ணிக்கிட்டார், துப்பாக்கியால சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டார். அது என்ன அவங்க பர்சனல் ரீசன் அப்படி இப்படின்னு சொன்னாலும் நமக்கு இன்றைக்கு வரைக்கும் அதற்கான உண்மையே தெரியல. ஒரு IPS officer வந்து தற்கொலை பண்ணுகிற அளவுக்கு தூண்டப்பட்டிருக்கிறார். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிக குறைவான சம்பளம் வாங்குபவர்கள் தமிழ்நாட்டு காவல்துறையினர் தான். ஆனா அதிக நேரம் வேலை செய்யறவங்க அவங்க தான். உள்ள பெண் காவலர்கள் ஒரு பக்கம் அவங்களுடைய உயர் அதிகாரிகளால் ஒரு பிரச்சனை, இன்னொரு பக்கம் அரசால் வந்து அவங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது, இன்னொரு பக்கம் அவங்களுடைய குடும்பத்தையும் பார்க்க வேண்டியது இருக்குது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இன்டர்வியூட ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னா சமூக செயற்பாட்டாளர் திருமதி ராதா தேவர் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க மேம்? மேம், தமிழ்நாட்டோட சூழலை பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. ஒரு கூடுதல் டிஜிபியே தன்னுடைய உயர் அதிகாரி கிட்ட போய் எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, இந்த மாதிரி எனக்கு வந்து கொலை மிரட்டல் நடக்குது அப்படின்னு புகார் தெரிவிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து நம்ம ரெண்டு ஆங்கிளாக பார்க்கலாம். ஒன்று வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக அவரை பார்க்க வேண்டியது இருக்குது, இன்னொரு விஷயத்துல வந்து ஒரு பெண்ணாகவும் அவரை பார்க்க வேண்டியது இருக்குது.
ஆமாம் மேம்,
இரண்டு ஆங்கிள்லையும் நம்ம பார்ப்போம். இப்போ இதில் பார்க்கும்போது அவங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது டிஐஜிட்ட போயிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அவங்க சொன்ன கம்ப்ளைண்ட் என்னன்னா, இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ்ன்னு சொல்லுவாங்க, சீருடை பணியாளர்கள்னு சொல்லிட்டு அதில் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதில் வந்து அதில் எஸ்ஐ அண்ட் போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து செலெக்ஷன் போயிட்டுருக்கு. அதில் செலக்ட் பண்ணதில் ரிசர்வேஷனில் வந்து முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்றது தான் அவங்களுடைய குற்றச்சாட்டு. அதற்கான எவிடன்சஸ் எல்லாம் நான் கேதர் பண்ணியிருந்தேன். அதையும் நான் அரசுக்கு சமர்ப்பித்திருந்தேன். போலீஸ் உயர் அதிகாரிகள்கிட்டே நான் கொடுத்துருந்தேன். அதற்கப்புறம் வந்து அவங்க அதை அதை கன்சிடர் பண்ணலை, அந்த லிஸ்ட் வந்து ரிலீஸ் ஆகுது. அதற்கான காரணங்கள் அவங்க சொல்லியிருந்தாங்க. அது என்னோட ஆஃபீஸில் இருந்தது, அப்போ தீ வைக்கப்பட்டது. அந்த இருந்த டாக்குமெண்ட் எல்லாம் நான் எதுவுமே பார்க்கல, என்ன காரணம் எதுவுமே எனக்கு தெரியலை. ஆனால் எல்லா டாக்குமெண்ட்டும் எவிடன்சஸும் அதில் எரிஞ்சு போச்சு. ஆனால் இது எனக்கு வைக்கப்பட்ட தீ, என்னுடைய உயிருக்கான விலை தான் இது அப்படின்ற மாதிரியெல்லாம் அவங்க பேசியிருக்காங்க. அதுக்கான கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க, ஒரு அச்சத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இதெல்லாம் சொல்லியிருந்தாலும் இன்றைக்கு அரசு என்ன சொல்லுது, உயரதிகாரிகள் காவல்துறையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு அதற்கான எவிடன்சஸ் எதுவும் இல்லை, அவர் உயிருக்கு ஆபத்து இருக்கிற மாதிரி எந்த காரணமும் தெரியலை.
அது ஜஸ்ட் ஃபயர் ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி
ஆமாம், அது ஒரு ரேண்டம் ஃபயர் ஆக்சிடென்ட், அது திடீர்னு ஏற்பட்ட ஒரு தீ விபத்து தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இது முன்னுக்கு பின் முரணாக தெரிகிறது. ஏன்னா ஒரு அதிகாரி ஏற்கனவே இதை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட்டை சொல்லியிருக்காங்க, ஒரு முறைகேடு நடந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த அலுவலகம் வந்து தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலே நமக்கு டவுட் வர்றது நியாயம்தான்.
இந்த இன்சிடென்ட்டும் ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட் வேற மேம். இத்தனை நாள் இது வெளியே வராமே இருந்துச்சு.
ஆமா, இது வரல. இப்போ அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, என் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண அப்புறம் இது வெளியில வந்திருக்கு. இப்போ அந்த பெண் அதிகாரி வந்து இதை சும்மா போற போக்குல சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு உயர் போலீஸ் அதிகாரி வேற. அது போற போக்குல சொல்றதுக்கு வந்து அவங்க என்ன இருக்கு, அவங்களுக்கு யாரு மேல காழ்ப்புணர்ச்சி இருக்க போகுது? நடந்த ஒரு ஊழலை அவர்கள் முறைகேடை அவர் சுட்டி காட்டியிருக்கும் போது எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அவங்க வெளியில வந்து இதை சொல்றாங்க. அப்ப இதை நம்ம கொஞ்சம் சீரியஸாவே பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த அரசு முதல்ல காவல்துறை முதலமைச்சருக்கு கீழே இருக்கு. அவர்கள் வரும்போதே சொன்னாங்க, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பேன், சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவேன், சட்டம் ஒழுங்கு விஷயத்துல நான் ரொம்ப இது பண்ணுவேன் அப்படின்னு. இன்னொரு விஷயத்தையும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சட்டசபையில சொல்லியிருந்தார் முதலமைச்சர். 33% ரிசர்வேஷன் பெண்களுக்கான விட பெண்கள் அந்த போலீஸ் துறையில வந்து காவல்துறையில நான் இந்த வருடம் அதை வந்து நிறைவேற்றிடுவேன், 33% கொண்டு வந்துடுவேன்.
பெண்களுக்கான
அதிக அளவில் வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக காவல்துறையில சேர்றாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தார். அதை அவர் சொல்லி அவரே பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தார். நாம வந்து கடைநிலை காவல் பெண்களை விட்டுருவோம், காவலர் பெண்களை விட்டுருவோம்.
பெண்களை
ஒரு உயர் அதிகாரிக்கு இந்த நிலைமை, IPS அதிகாரிக்கு இந்த நிலைமைன்னா நம்ம வந்து மற்றவங்களை பத்தி பேச வேண்டாம்.
ஒரு IPS அதிகாரியா இருக்கு
சில நாட்களுக்கு முன்னாடி 2 பெண் காவலர்கள் திமுகவுடைய ஒரு மாநாட்டுல ஒரு பாலியல் தொல்லைக்கு கூட ஆளாக்கப்பட்டாங்க. அதற்கப்புறம் அது யார் செய்தாங்கன்னா திமுக கட்சியை சேர்ந்தவங்க தான்.
திமுக கட்சி.
அதுக்கப்புறம் அது கேஸா மாறுச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஒண்ணுமே நடக்கல, அந்த சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு எந்த தண்டனையும் இல்லை, அது சமரசமா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப இந்த விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு பெண் காவல் உயர் அதிகாரிக்கே இந்த நிலைமை என்றால் மற்றவங்களை பத்தி நம்ம என்ன பேச வேண்டியிருக்கு? இன்னும் நம்ம ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது இது காவல்துறையவே பொதுவாக கவனிப்போம். நம்ம காவல்துறையை பார்த்தீங்கன்னா இவங்க பெண் காவல் அதிகாரி, ஆனா பொதுவாகவே வந்து காவல்துறை ஒரு அழுத்தத்தில் இருப்பது போல் தான் தெரிகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட 2023 வந்து 313 இறப்புகள் காவல்துறையில நடந்திருக்கு. அதுல 46 வந்து சூசைட், அதற்கப்புறம் ஒரு 52 வந்து ஆக்சிடென்ட், அப்புறம் ஒரு 10-20 ஹார்ட் அட்டாக், இப்படி போயிருக்கு.
ஓகே.
நிறைய காவலர்கள் வந்து மிக அழுத்தத்துக்கு ஆளாகிறார்கள். அது வந்து நல்ல வெளிப்படையா தெரியுது. அது ஆளும் கட்சி கொடுக்கும் அழுத்தமா என்னன்றது நாம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் வந்து ஆளும் கட்சியால் வந்து மிரட்டப்படுகிறார்கள். நம்ம ரொம்ப சிம்பிளா பார்த்தோம்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருப்பரங்குன்றத்துல அது நடந்ததை நம்ம கண்கூடா பார்த்தோம்.
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல கூட ஒரு யூனிவர்சிட்டி
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லயும் பார்த்தோம் நம்ம. அப்படி காவல்துறை மிரட்டுறது, அவங்கள ஒரு அழுத்தத்துக்கு ஆளாக்குறது. இப்ப அந்த கேஸ்ல எஸ்ஐடியில இருந்த ஒரு காவல்துறை ஆய்வாளர் வந்து வெளியே போயிட்டாங்க, வெளியே போயிருக்காங்க.
வெளியே போயிட்டு
அப்படி இந்த மாதிரி நிறைய வகையில வந்து அவர்களுக்கு அழுத்தமும் மிரட்டலும் விடுக்கப்படுகிறது என்பதை சகஜமா பார்க்க முடியுது நம்ம. இதனாலேயே அவங்க வந்து தற்கொலைக்கெல்லாம் தூண்டப்படுறாங்க. 2023 ஒரு IPS officer Vijayakumar தற்கொலை பண்ணிக்கிட்டார், துப்பாக்கியால சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டார். அது என்ன அவங்க பர்சனல் ரீசன் அப்படி இப்படின்னு சொன்னாலும் நமக்கு இன்றைக்கு வரைக்கும் அதற்கான உண்மையே தெரியல. ஒரு IPS officer வந்து தற்கொலை பண்ணுகிற அளவுக்கு தூண்டப்பட்டிருக்கிறார். அப்ப இவ்வளோ அதிகாரிகள் போலீஸ்காரங்கள்லாம் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா அப்ப என்ன மாதிரியான அழுத்தம் இவர்களுக்கு யாரால் வருகிறது? கண்டிப்பா வெளியில இருந்து வர வாய்ப்பே இல்லை. ஆளும் கட்சி தான் கொடுக்க முடியும், ஆளும் அரசு தான் கொடுக்க முடியும். அந்த அழுத்தத்தை இவர்கள் கொடுக்கிறார்களோ என்ற ஐயப்பாடு வரவே செய்யுது. இதைத்தான் எதிர்கட்சியை சேர்ந்த அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி அவர்களும் எழுப்பியிருக்கிறாங்க. எப்படியான அழுத்தத்தை நீங்க கொடுக்குறீங்க, உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமையில வந்து இப்போ காவல்துறை அதிகாரிகளே இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க எழுப்பியிருக்கிறாங்க. அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்தீங்கன்னா, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் வருடா வருடம் நம்மளுடைய பட்ஜெட்ல ஒரு தொகையை ஒதுக்குறாங்க. 200 கோடி, 230 கோடி, 230 கோடி அப்படிலாம் சொல்றாங்க.
200
ஆனா அவங்களுக்கு எதுவுமே போய் சேரல. இன்றைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிக குறைவான சம்பளம் வாங்குபவர்கள் தமிழ்நாட்டு காவல்துறையினர் தான். ஆனா அதிக நேரம் வேலை செய்யறவங்க அவங்க தான். அது அவங்களுக்கான பேசிக் விஷயங்கள் எதுவுமே செய்யப்படலை, ஒண்ணுமே இல்லை. அவங்களுக்கு கொடுக்குற அந்த சீருடையில கூட ஊழல், அவர்களுக்கு ஒதுக்கப்படும் வீடுகளில் ஊழல், அவங்களுக்கு எந்த விதமான பலனும் இல்லாம வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம காவல்துறையை எவ்வளவோ குறை சொல்றோம், அவங்க லஞ்சம் வாங்குறாங்க, ஆளும் கட்சிக்கு ஆதரவா இருக்காங்க, அப்படி இப்படின்னு நம்ம பேசுறோம் தான். ஆனா அவர்களுக்கு கொடுக்கப்படும் அழுத்தம் என்பது மிகப்பெரியது. இன்னொரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து யூனியன் ஆரம்பிக்கிறதுக்காகலாம் பேசி அதுக்கப்புறம் ஒரு காவல்துறை விட்டு வெளியே அனுப்புனாங்க. அந்த மாதிரி காவல்துறை இன்றைக்கு ஒரு காலத்துல நம்ம என்ன சொல்லுவோம், தமிழ்நாட்டு காவல்துறையை ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையா சொல்லிட்டு இருந்தோம்.
ஸ்காட்லாண்டுக்கு நிகரான
இன்றைக்கு என்ன எதுக்காக அவங்க பயன்படுத்துறாங்கன்னா, சமூக ஊடகங்கள்ல அரசை பற்றி தவறாக யாராவது போட்டாங்கன்னா அவங்கள பிடிக்கிறதுக்கு, அதுவும் ஒரு ஸ்பெஷல் படம் வச்சே பிடிப்பாங்க. ஆனா இந்த மாதிரியான கேஸ் இந்த கொஞ்ச நாள் ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடி என்ஐஏ வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு ஹட்டுன்னு சொல்லுவாங்க, அதுல ஈடுபட்டு இருந்த தீவிரவாத தலைவனை இங்க பிடிச்சிட்டு போனாங்க சென்னையில இருந்து. ஆனா நம்மளுடைய காவல்துறைக்கு அதை பத்தி தெரியவே இல்லை. அப்ப இங்க இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இங்க காவல்துறை அதிகாரிகள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் அவர்களுக்கு தெரியலைன்னா அவர்கள் முழுக்க முழுக்க ஆளும் கட்சியினரால் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறார்கள், அடக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய ஏவல் துறையாக மட்டும்தான் செயல்பட்டு இருக்காங்க. அந்த மன அழுத்தம் பெரிதாக இருக்கிறது ஒரு பக்கம். இன்னொன்னு, அவங்களால வெளியில எதையுமே சொல்ல முடியல. இப்ப கல்பனா நாயக் அவர்கள் சொன்னது அதுதான். அவங்க எதுவும் வெளியில சொன்னாலும் அதுக்கான நடவடிக்கை எதுக்குமே இங்க நடக்கல.
உயிருக்கே பாதகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
உயிருக்கே ஆபத்தா இருக்கு. இந்த ஆட்சிக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா 21ல ராஜேஷ் தாஸ் எனும் உயர் அதிகாரி வந்து இப்போ போன வருஷம் 23ல வந்து 3 வருட தண்டனை கொடுத்தாங்க. Sexual harassment case.
sexual Harassment
10 பெண் காவலர்கள், காவல் அதிகாரிகள் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, எங்களுக்கு நடவடிக்கை எடுங்க, இவர் வந்து எங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. இப்பதான் அவருக்கு கன்விக்ஷன் ஆச்சு. அப்போ உள்ளுக்குள்ள பெண் காவலர்கள் ஒரு பக்கம் அவங்களுடைய உயர் அதிகாரிகளால் ஒரு பிரச்சனை, இன்னொரு பக்கம் அரசால் வந்து அவங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது, இன்னொரு பக்கம் அவங்களுடைய குடும்பத்தையும் பார்க்க வேண்டியது இருக்குது, பொதுமக்களை சந்திக்க வேண்டியது இருக்கு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு.
குடும்பத்தை
இன்னொன்னு பெண் காவல் நிலையங்கள், அதை பார்த்தீங்கன்னா மிக மோசமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட கட்ட பஞ்சாயத்து செய்யற மாதிரி இருக்கு. சமீபத்தில் ஒரு பெண்ணோட இந்த பாலியல் வன்முறைக்கு ஆளான ஒரு அண்ணாநகர் ஒரு பெண்ணுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் பேசின ஆடியோ வெளியில வந்திருக்கு.
அந்த இன்ஸ்பெக்டர் சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
கிட்டத்தட்ட கட்ட பஞ்சாயத்து தான் பண்றாங்க. சட்டப்படி யாரும் இங்க போறதுல கட்ட பஞ்சாயத்து பண்ற நிலைமைக்கு. இப்படி காவல்துறை முழுக்க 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 பாத்தீங்கன்னா ஒரே பிரச்சனை தான், ஒரே பல சீர்கேடுகள், குழப்பங்கள், ஊழல் எல்லாமே இருக்கு. ஆனா அது முதலமைச்சருக்கு கீழே இருக்கிறதுன்றத பார்க்க நமக்கு வேதனையா இருக்கு. இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காருன்னு கூட தெரியல. இன்றைக்கு வரைக்கும் அவர் கல்பனா நாயக் சொன்னதுக்கு வந்து இவங்க மறுப்பு தெரிவிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்களே தவிர, எதுக்காக அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, என்ன பிரச்சனை
ஒரு உயர் அதிகாரி இந்த மாதிரி சொல்றாங்களே, இதுல எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்ற விசாரணையே நடத்தல.
இல்ல, எந்த விசாரணையுமே இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு கவலையா இருக்கு. அப்போ ஒரு பெண் காவல் அதிகாரிக்கே இங்க பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையும் ஒரு உயிருக்கு பயந்துட்டு இருக்காங்கன்னா அப்புறம் மற்றவங்க பெண்களை பற்றி நம்ம என்ன சொல்ல முடியும்?
மேம், இப்போ ஸ்டாலின் சொல்லும் போது நாங்க வந்து சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம்ல பேசிட்டே இருக்காரு. ஆனா இங்க சமூக நீதியை பொறுத்து ரிசர்வேஷனை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு ஆபீசர் போராடுறாங்க. அவங்களுக்கு ஒரு உயிர் பாதுகாப்பு, உயிருக்கு வந்து பாதிப்பு ஏற்படுதுன்னா அவர் தானே முன்னாடி வந்து நிக்கணும்.
அதுதான் நான் சொல்றேன், இது ரிசர்வேஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் தான். அது ரிசர்வேஷன்ல குளறுபடிகள். இந்த பெண் அதிகாரி ஒருத்தவங்க தாக்கப்பட்டிருக்காங்க. இப்ப நேற்று வந்து நடந்த சம்பவம், ஒரு பெண் கவுன்சிலர், அவங்க ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி அவங்க தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அங்க இருந்த மாற்று சமூகத்தினரால் அவங்க தாக்கப்பட்டாங்க. ஆனா அவங்க ஃபர்ஸ்ட் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, என் உயிருக்கு ஆபத்து இருக்கு. ஆனா போலீஸ் கண்டுக்காததுனால, பாதுகாப்பு கொடுக்காதனால 21 முறை வெட்டப்பட்டார். அதுக்கப்புறம் இப்பதான் அவங்க எப்படியோ அப்படி இப்படின்னு பிடிச்சி வெளில இப்ப உடம்பு சரியாகி வந்து திருப்பி உட்கார்ந்துருக்காங்க. நேற்று அவர் திருப்பி வந்து போலீஸ் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, திருப்பி என்னை மிரட்டுறாங்க, அவங்க எல்லாரும் பெயில்ல இருந்து வந்துட்டாங்க, அந்த குற்றம் சாட்டப்படுற நண்பர்கள் என்னை வெட்டிடுவேன்னு சொல்றாங்க, எனக்கு முத தடவை தான் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல, இப்பயாவது பாதுகாப்பு கொடுங்கன்னு அந்த பெண் கவுன்சிலர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப நீங்க சுத்தி பார்த்தீங்கன்னா இந்த அரசை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண் அது சமூக நீதி நீங்க சொன்ன உடனே தான் இந்த தலித் சமூகத்தை பற்றி எனக்கு நினைவும் வருது. அப்ப தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் கவுன்சிலர் பாதுகாப்போட வேலை செய்ய முடியல இங்க.
ஆமா,
இன்னொரு தலித் பெண் கவுன்சிலர் வந்து ரொம்ப கேவலமா நடத்துறாங்க, கீழே உட்கார வச்சிருந்தாங்கன்னுலாம் நம்ம கேள்விப்பட்டோம். அவங்க ரிசைனே பண்ணிட்டு வெளியில போயிட்டாங்க. அப்ப பெண் தலித் பெண் கவுன்சிலர்களுக்கும் இங்க பாதுகாப்பு இல்லை, பெண் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட் பெண்கள் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
பெண்கள்
இன்னொன்று பார்த்தா பெண் குழந்தைகள், நீங்க இப்போ பார்த்தீங்க பெரம்பூர்ல நடந்த இன்சிடென்ட் நான் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு இருக்கேன்.
அண்ணாமலை
அந்த பெண் குழந்தைகள் வெளியே வந்தது பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாக்கப்பட்டது. ஒரு பெண் குழந்தை வீட்டை விட்டு வெளியே வந்த பெண் குழந்தையை வந்து ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் வந்து அபியூஸ் பண்ணது.
டிராஃபிக் அபியூஸ் பண்ணாங்க.
இப்படி உங்களுக்கு ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலை தெரியுது நம்ம கண்ணுக்கு. அப்ப நீங்க சமூக நீதியில பேசுறதையும் இங்க சரியா வரல, பெண்களுக்கான பாதுகாப்பும் இங்க உறுதி செய்யப்படவில்லை என்பதுதானே உண்மை.
இப்ப சமூகமா இப்ப வந்து பெண்கள் வந்து சமூகத்துக்குள்ள வந்து வேலை செய்யறது, வெளி இடத்துக்குலாம் போய் நிறைய தெரிஞ்சுக்கிட்டா தானே சமூகம் முன்னேறும்.
இங்க
அப்போ அந்த அந்த பாதுகாப்பை அரசு உருவாக்கணும்ல.
பண்ணலைன்றதா இவங்க என்ன சொல்றாங்க, பெரியார் தான் பெரியார் பெண்ணியம் பேசுறாங்க. பெரியார் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்தார், விடுதலை வாங்கி தந்தார், முன்னேற்றம் அடைய செய்தார்லாம் சொல்றாங்க. 4 பெண்கள் ஒரு கார்ல போன பெண்களை திரத்திரி போனது யாரு? இன்னைக்கு அவங்க ஏடிஎம்கே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா டிஎம்கே கொடி கட்டிட்டு தானே விரட்டினாங்க. ஒரு கார்ல போன ஒரு 3 பெண்களால் வந்து பாதுகாப்பா இங்க போக முடியல. அப்ப அதை பற்றி யாரும் வாயை கூட திறக்க முடியாங்க. அப்படியே மடமாத்துறாங்க. அப்படியே ஏடிஎம்கே அவங்க ஏடிஎம்கேவை சேர்ந்தவங்க டிஎம்கே கொடிய சும்மா கட்டிட்டு போனாங்கன்றாங்க.
அந்த கேஸ்லவே இப்ப கஸ்டடியில் இருக்கிற ஒரு நபருடைய ஆடியோவோ வீடியோ எப்படி நம்மளுக்கு கிடைக்கும்?
அது முதல்ல ஒருத்தர் குற்றவாளி என்று சொன்னாலே நீங்க பேட்டி எடுக்க முடியாது, நீங்க கிட்ட கூட போக முடியாது, எந்த பத்திரிகையாளரும் உள்ள விட மாட்டாங்க.
இந்த மாதிரி நிறைய கேஸ்ல இந்த மாதிரி ரீசன் நடக்குது மேம். எப்படின்னா ஒரு கஸ்டடியில் இருக்கிற ஒரு பர்சனுடைய வீடியோ ஆடியோ வந்து போலீஸோட பர்மிஷன் இல்லாமல் எப்படி மக்களுக்கு வந்து சென்றடையும்?
இந்த வீடியோ மட்டும் இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல காலை உடைச்சிட்டோம் கையை உடைச்சிட்டோம்னு அந்த வீடியோ கூட போட்டாங்க. போலீஸ் இது எப்படி பண்ண முடியும்?
வேங்கை வயல்லையும் நிறைய ஆடியோ லீக்,
அப்ப இவங்க யாரை காப்பாத்துறதுக்கு இந்த மாதிரியான வேலை செய்யறாங்கன்ற ஒரு கேள்வி நமக்கு எழதான் செய்யுது. இப்ப அந்த 3 பெண்கள் விஷயத்துலயும் அதுதான் நடந்தது. அதுவும் உடனே நடக்கல. அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி 2 நாள் ஆக்ஷன் எடுக்கலைன்னு தான் அந்த வீடியோ வெளியில வருது. இன்றைக்கு அவங்க வந்து அது ஏடிஎம்கே ஆளுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு ஏடிஎம்கே ஆளுன்னே வச்சுக்குவோம். அப்ப டிஎம்கே கொடி கட்டினா எந்த தப்பையும் பண்ணலாமா? ஆனா இது எல்லாத்தையும் வச்சுட்டு இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இது திமுகவோட ஐடி விங்கை பத்தி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரியான பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பிரச்சனைகள் வெளியில வரும்போது அவங்க முதல்ல அந்த பெண்களை தான் வந்து கேவலமா பேசுறாங்க. அந்த பெண்களை பற்றி தரக்குறைவாக பதிவிடுகிறார்கள்.
விக்டிம் பிளேம் பண்றது.
ஆமா, விக்டிம்ஸை தான் பிளேம் பண்றாங்க. நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை தான் அவளுடைய கேரக்டரை ஃபுல்லா மோசமா பேசுனாங்க. ஏன் வந்து லவ் பண்ணா இது பண்றாங்க இதை பண்றாங்களே.
அந்த டைம்க்கு அங்க எதுக்கு போறாங்க அப்படின்றது.
ஆமா, இது திமுகவினர் செய்யற வேலை. இது பெண்ணியம் பேசுகிற இதே திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள் பெண்களை எவ்வளவு கேவலமாக மோசமாக நடத்துவாங்கன்றதுக்கு அது ஒரு எக்ஸாம்பிள். அந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்க பெண்ணை கேவலமாக, அவள் குடும்பத்தை கேவலமாக பேசினாங்க. அதற்கப்புறம் இந்த கார்ல ஈசிஆர் ரோட்ல போன அந்த பெண்களை அவங்க ஸ்பீடா வந்து இடிச்சிட்டு போயிட்டாங்க, ஏன் ராத்திரியில பெண்கள் வர்றாங்க இப்படிலாம் பேசுறாங்க. இதைத்தான் ஈவேரா அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாரு போல இருக்கு. இன்றைக்கு கல்பனா நாயக் வந்தோடனே இப்ப அவரை பற்றியும் தவறாகவும் அவதூறாகவும் வந்து சமூக வலைதளங்கள்லயும் ஊடகங்கள்ல எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, பெண்களை குறை சொல்றாங்க, பெண்களை வந்து நீங்க வீட்டை விட்டு ஏன் வர்றீங்கன்றாங்க, எதுக்கு வெளியில போறீங்கன்றாங்க, நீங்க திமிரா இருக்கிறீங்கன்றாங்க. பெண்களுக்கு எதிரான போக்கு தான் இந்த அரசிடம் இருக்கிறது. இந்த கட்சியிடம், திமுக என்னும் கட்சி முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிரான கட்சி. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா இவங்க அதே ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டப்போ கூட இதே பிரச்சனை தான். இவங்க அந்த பெண்ணை தான் பத்தி கேவலமா பேசிட்டு இருக்காங்க. நடக்கும் எல்லா குற்றங்களுக்கும் ஏதோ திமுகவினருக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரியும், அதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் தான் கேவலமானவர்கள், மோசமானவர்கள், என்னமோ அவங்களே வாண்டடா போயிட்டு இந்த பிரச்சனையை இழுத்துக்கிட்ட மாதிரியும் இவங்க சமூக வலைதளங்கள்ல ஊடகங்கள்ல போடுறதை பார்க்கும்போது ஒரு பக்கம் எரிச்சலா மட்டும் இல்லை, மனசு கொதிக்குது. அப்ப நீங்க ஈவேரா பத்தி பேசுறது, கனிமொழி அவர்கள்லாம் இதை பத்தி சொல்லணும். எப்படி நீங்க வந்து அந்த பெண்களை, பாதிக்கப்பட்ட பெண்களை கேவலமாக பேசுவீங்க, பாதிக்கப்பட்ட பெண் போலீஸ் அதிகாரியை கேவலமா பேசுறீங்க? அப்ப இது ஒரு ஆணாதிக்க கட்சியாகத்தானே இருக்குது. ஆணாதிக்க கட்சி, ஆணாதிக்க அரசுன்னு கூட சொல்லலாம். இங்க வந்து பெண்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. அப்படி மரியாதை கொடுத்திருந்தா அவங்க அரசுலயே வந்து ஒரு 5-6 பெண்களாவது 33% இடஒதுக்கீடு அவங்க அரசுலயே கொடுத்துருக்கலாமே. ஏன் இது தேர்தல் அன்னைக்கு கூட அவங்க பெண்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கறது இல்லை. இதுதான் உண்மை. இது வந்து யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் ஈவேரா அதை செஞ்சாரு இதை செஞ்சாருன்னு இவங்க சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்களே தவிர உண்மை அது வல்ல. இது திமுகவை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் என்றாலே அது வந்து பெண்களுக்கு எதிரான கட்சியாக மாறி இருக்கு. அது குறிப்பாக திமுக கட்சி அரசியல் என்பது பெண்களுக்கு சாதகமானது அல்ல. பெண்கள் பல பேர் அது உள்ள வந்து பல கஷ்டங்கள் அனுபவிப்பாங்க. ஆனா இன்றைக்கு நடப்பது என்னன்னா, இது முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் இந்த ஆட்சியில் நடக்கிறது. அதை பற்றி யாரும் பேச மாட்டேன்றாங்க. அப்படி பேசினா நம்மள ரொம்ப மோசமாக சமூக வலைதளங்கள்ல பதிவிடுவது வந்து திமுகவோட IT wing சிறப்பா செஞ்சுட்டு இருக்கு. எல்லா வகையிலும் வந்து சட்டம் ஒழுங்கு என்பது மிக மோசமாக இருக்கிறது. எஃப்ஐஆரே போட மாட்டேங்கிறாங்க. இதை தான் உயர்நீதிமன்றம் கண்டித்துள்ளது. ஏன் நீங்க எஃப்ஐஆர் போட மாட்டேன்றீங்க ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தான்ட்டு? அரசு, ஏன்னா இவங்க வந்து எந்த குற்றமும் நிகழவில்லை, எங்களோட குற்ற சதவீதம் கம்மியா இருக்குன்றதுக்காகவே எஃப்ஐஆரே போட மாட்டேங்கிறாங்க இன்றைக்கு.
ஓகே.
ஆனா வந்து ஏற்கனவே நீதிமன்றத்துல உத்தரவே இருக்கு, யாருக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாலும் எஃப்ஐஆர் போடுங்க, ஆனா போட மாட்டாங்க. இன்றைக்கு அதற்கு ஒரு பெண் போலீஸ் அதிகாரியே பலியாகி இருப்பது தான் நமக்கு என்னது, அது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா சாதாரண பொதுமக்கள்லாம் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கு ஒரு பெண் போலீஸ் அதிகாரியே வந்து அதை பத்தி பேசுறாங்க.
பெண் போலீஸ் அதிகாரி
அதற்கும் அரசு வந்து எதுவும் பெருசா நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. அவங்க இன்னும் எவ்வளவு நாள் இதை பத்தி பேசுவாங்கன்னு தெரியல. ஆனா ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கென்று சங்கம் இருக்கிறது, அது ஒரு பெரிய ஒரு கூட்டம்னு கூட சொல்லலாம். கடைநிலை காவலர்களுக்கு தான் இந்த பாதுகாப்பு இல்லையே தவிர இவங்க உயர் போலீஸ் அதிகாரிகள்லாம் அவங்களுக்குள்ள பேசி தீர்த்து ஒரு பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வருவாங்கன்னு தெரியுது.
பாதுகாப்பு இல்லை.
ஆனா மொத்தத்துல யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, காவல்துறை மிக மோசமாக இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பது அப்பட்டமா தெரியுது இங்க.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.